இன்று கதைகள் வழியே நற்பண்புகளை வளர்த்தல் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம 7 கதை 7 நான் யார் அப்படிங்கிற கதையை பார்க்க போகிறோம். ஒரு சிங்கக்குட்டி தன் கூட்டத்தை விட்டு பிரிந்து வழி தவறி சென்று விட்டது. அந்த சிங்கக்குட்டியை அங்கிருந்த ஆட்டுக்குட்டிகள் வரவேற்றன. அதற்கு உணவு கொடுத்தன. சிங்கக்குட்டிக்கு பசித்தபோது தனது குட்டியைப் போல நினைத்து அதற்கு பால் கொடுத்து பசியை போக்கியது ஆடு. பால் குடித்துவிட்டு அந்த சிங்கக்குட்டியும் மற்ற ஆட்டுக்குட்டிகளோடு விளையாடியது. விளையாடி முடித்ததும் அதுவும் ஆட்டுக்குட்டிகளோடு சேர்ந்து படுத்து உறங்கியது. சிறிது காலம் சென்றது. ஒரு முறை சிங்கக்குட்டி தனது ஆட்டுக்குட்டி நண்பர்களோடு மேய்ச்சல் இடத்திற்கு சென்றது. நண்பர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக விளையாடியது. அப்போது ஒரு சிங்கத்தின் முழக்கம் கேட்டது. அதை கேட்டு பயந்த ஆட்டுக்குட்டிகள் திசைக்கு ஒன்றாக தெறித்து ஓடின. ஆடுகளின் மீது பாயச் சென்ற சிங்கம் அங்கே ஒரு சிங்கக்குட்டி இருப்பதைக் கண்டு திகைத்து நின்றது. சிங்கக்குட்டியும் ஆடுகளைப் போலவே பயந்து நடுங்கியது. அருகே வந்த சிங்கம், நீ எவ்வாறு இங்கு வந்து சேர்ந்தாய் என்று கேட்டது. சிங்கக்குட்டி எதுவும் சொல்லாமல் விழித்தது. சிங்கக்குட்டிக்கு அருகே சென்ற சிங்கம், நீ பயப்படாதே, என்னோடு வா என்றது. சிங்கக்குட்டி தயங்கியபடியே சிங்கத்தின் பின்னே சென்றது. ஒரு நீரோடையின் அருகே சிங்கக்குட்டியை அழைத்து சென்றது சிங்கம். ஓடையில் உள்ள தண்ணீரை எட்டி பார்க்கச் சொன்னது. சிங்கக்குட்டி தண்ணீரில் தனது தோற்றத்தை கண்டதும் பெரிய சிங்கத்தைப் போலவே தானும் இருப்பதை உணர்ந்தது. சிங்கம் முழக்கமிட்டது. அதை கேட்டதும் சிங்கக்குட்டியும் முழங்கியது. தன்னை சிங்கம் என்று உணர்ந்தது சிங்கக்குட்டி. அதுவரை சிங்கக்குட்டியை பாசத்தோடு வளர்த்து வந்த ஆட்டிற்கும் அதனோடு சேர்ந்து விளையாடிய ஆட்டுக்குட்டிகளுக்கும் சிங்கம் நன்றி கூறியது. பெரிய சிங்கத்துடன் காட்டிற்கு சென்றது சிங்கக்குட்டி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சரி, இந்த கதை என்னத்தை உணர்த்துது உங்களுக்கு?
உதவி செய்யணும்.
உதவி செய்யணுமா? எப்படி உதவி செய்யணும்? யாருக்கு வேணா போய் வழினா உதவி செய்ய முடியுமா? எப்படி உதவி செய்வீங்க? ஆபத்தில் ஒரு ஆமாம், ஒரு உயிர் போகிற நிலையிலையோ இல்லை ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? உதவி செய்யணும். அது நம்ம பகைவராக இருந்தாலும் உயிர் போகிற மாதிரி நிலைமையோ இல்லை ஒரு பசியோ எது வந்தாலும் ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால் முடிஞ்ச உதவியை மட்டும் செய்ய முடியும், அதாவது செய்யணும் நம்ம. சரிங்களா? அது மட்டும் இல்லை, என்னைக்கும் உணவு கொடுத்தவர்களை நாம் நன்றியோடு நினைக்க வேண்டும். ஒரு வாய் சோறு கொடுத்தா கூட அதை என்ன பண்ணணும்? மனசில் பதிய வைக்கணும். எப்பயுமே நன்றி உணர்வோடு நம்ம செயல்படணும். ஒருத்தர் ஒரு வேளை சோறு கொடுக்குறாங்க, ஒருத்தர் நமக்கு வந்து உதவி செய்கிறாங்க அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தீன்னா நீ வாழ்க்கையில் என்ன பண்ணலாம்? நல்ல நிலைமைக்கு வரலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம் மாணவர்களே. அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.